ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் Home Tour தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுதான் வந்து நம்மளுடைய ஃப்ரண்ட்டு எலிவேஷன். கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கீழே ஸ்டீல் கேட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து நாற்பது அடி ரோடு அப்படிங்கிறதுனால ரோடு பெருசாக இருக்கும். அதனால் உள்ள கார் பார்க்கிங் கிடையாது. பைக்கெல்லாம் நிறுத்திக்கலாம். வெளிலே காரு பைக் எல்லாமே நம்ம நிறுத்திக்கிற அளவுக்கு வசதிகள் இருக்குது. ஸ்டீல் கேட் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். வெளியில் இந்த மாதிரி ரோல் டைப்பில் லாக் இருக்குது. பேக் சைடு நம்ம லாக் பண்ணும்பொழுது இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கணும் கேட்டு. இப்போ நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறோம். சேஃப்டி கிரில் கேட் வச்சுருக்கோம். டோர் ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து ட்ரிபிள் பேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். பெல்மெட் போட்டிருக்கோம். ஸ்க்ரீன் போட்டுக்கலாம், வேண்டும் அப்படின்றவங்க போட்டுக்கலாம். அதே மாதிரி நியூ குவாலிட்டியில் லாக்கும் வச்சுருக்கோம். இது வந்து வாஷ் பேஷனு, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறதுக்கு டைல்ஸ் அந்த இடத்துல ஒட்டி வச்சுருக்கோம், கரைப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது கிச்சனுடைய வால் டைலு. பக்கத்தில் கிச்சன்லேயே ரெண்டு விண்டோ செட் பண்ணியிருக்கோம். ஈஸ்ட்டு சைடு ஒரு விண்டோவும் சவுத் சைடு ஒரு விண்டோவும் செட் பண்ணியிருக்கோம். விண்டோ நல்லா பெருசாக இருக்குது. அதே மாதிரி நிறைய ஷெல்ஃபும் அதில் இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேனும் அட்டாச் பண்ணியிருக்கோம். சைடில் கொஞ்சம் கேப் இருக்குது, நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிறதுக்காக விட்டுருக்கோம். தாராளமாக நிறைய திங்ஸ் இதில் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து சிங்க்குக்கு கொடுக்கும் பொழுது இதோடு சேர்த்து தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து வெசல்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகும் அது. இது இந்த சிங்கில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நல்லா தண்ணி போயிடுது, எங்கேயுமே தண்ணி நிற்கலை. இதோட வால்வு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை கொஞ்சம் போகலைன்னா கூட கொஞ்சம் லைட்டாக நம்ம எடுத்தோம்னா எல்லா தண்ணியுமே போயிடுது. நல்லா இருக்குது, இது கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்லா ஃப்ரீயாக தண்ணி போயிடுது. அதே மாதிரி சைடில் அந்த சோப்பு லிக்விட் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. கீழேயும் செல்ஃப் இருக்குது, நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி சிலிண்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து வாஷ் பேஷன் செட் பண்ணுறதுக்கான டேப்பு. இங்கே டிவி யூனிட் வந்துடுது. கீழே கபோர்டு கொடுத்துருக்காங்க, நம்ம தேவையானது அதில் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் உடைய கதவு. இது இங்கேயும் ரெண்டு செல்ஃப் நம்ம வச்சுருக்கோம். பக்கத்தில் பீரோ வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கோம். அந்த இடத்துல நம்ம பீரோ வச்சுக்கலாம்.
இது வந்து பன்னிரெண்டுக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸ் இது. அதே மாதிரி பாத்ரூமு ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து ஸ்டாண்டு பேக் சைடும் ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம். ஷவரும் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹேங்கரு போட்டு வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஒரு செல்ஃப் இருக்குது. இது வந்து பூஜா ரூமுடைய டோரு. ஓப்பன் பண்ணால் பூஜா செல்ஃப் இருக்குது. அதுக்கும் டோரு கீழே தேவையானதை நம்ம வச்சுக்கலாம். மேலே சாமி ஃபோட்டோ வைக்கிறதுக்காக கொஞ்சம் இடமும் விட்டுருக்கோம். இது வந்து இன்னொரு பெட்ரூமு, சில்ட்ரன்ஸ் பெட்ரூமு. முன்னாடி பார்த்தது மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸு ஒன்பதுக்கு பதினொன்று. இங்கேயும் ரெண்டு செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இதோட அட்டாச் பாத்ரூம் இது. இந்த பாத்ரூமு ஆறுக்கு பதினொன்று அந்த சைஸில் கொடுத்துருக்கு. இது வந்து பாத்ரூமுடைய வால் டைல்ஸு.